திருகோணமலை மூதூரை பிறப்பிடமாகவும் மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி Mangalam Somasundharam அவர்கள் 24/7/2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் திருமிகு டிஜி சோமசுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும் ஆயுர்வேத வைத்தியர் திருமதி சுசீலா ரிச்சர்ட், வணக்கத்துக்குரிய ஜார்ஜ் நிரஞ்சன், திருமதி பிரமிளா பால சுகுமார், டாக்டர் நோயல் சோமசுந்தரம், திருமதி டொரத்தி அருள் லக்ஷ்மன், திரு ஹேமன் பிரபாகரன் ஆகியோரின் அன்புக்குரிய தாயாரும், காலம் சென்றவர்களான திருமிகு பிரகாசநாயகம் பாய்வா, திருமிகு வேதநாயகம் பாய்வா, திருமிகு ராசநாயகம் பாய்வா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற திருமிகு சிப்ரியான் பெர்னாண்டோ அவர்களின் பெறாமகளும், திருமதி மணி சத்யாம் பிள்ளை அவர்களின் உடன்பிறவா சகோதரியும், திரு ரிச்சர்ட், திருமதி பிரேமலதா, திரு பாலசுகுமார், டாக்டர் ஞானி, திரு லக்ஷ்மண், திருமதி சரிந்திரினி ஆகியோரின் அன்பான மாமியாரும், Christopher, Annika, Deborah, Jonathan, Marisa, Daniel, Dora, Sean, Christina, Anamika, Sham, Hannah, Jonathan, Andrew, Amy, Matthew மற்றும் டெரியல் ஆகியோரின் அன்பான பாட்டியும் காயா எஸ்மே அவர்களின் பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.